வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
நாமக்கல் வள்ளிபுரம் கொக்கரசெல்லியூர் ஏரி பகுதியில் நாமக்கல் தெற்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்கள் மற்றும் தொட்டிப்பட்டி அரசு உயர்நிலைப்பள்ளி தேசிய பசுமைப்படை மாணவர்கள் இணைந்து பனை விதை நடும் விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்து பனை விதைகளை நட்டு விழாவினை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அமையவிருக்கும் விளையாட்டு அரங்கத்திற்கான வரைபடத்தை கொண்டு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளுடன் K M D K M L A அவர்கள் ஆலோசனை மேற்கொண்டார். நாமக்கல் புறநகர் மாவட்ட தலைவர் பெரியசாமி அவர்களின் தலைமையில் நாமக்கல் புறநகர் மாவட்டத்தில் புதிதாக நியமிக்கப்பட்டவர்கள் E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒக்கிலிப்பட்டி ஊர் பொதுமக்கள் K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து திருவிழாவிற்கான அனுமதி பெற்றுக் கொடுத்தமைக்கு நன்றி தெரிவித்தனர். திருச்செங்கோடு வால்ராசபாளையம் மிடில் ஸ்கூல் ஆசிரியர் நல்லாசிரியர் விருது வாங்கியதை அடுத்து K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் உறுப்பினர்கள் K M D K M L A அவர்களை சந்தித்து மனு வழங்கினர். திருச்செங்கோடு பகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகளுக்கான விளையாட்டு மைதானம் மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் வேண்டி K M D K M L A அவர்களை நேரில் சந்தித்து மனு வழங்கினர். கோவை சிங்காநல்லூர் இ ஒன் காவல் நிலையத்திற்கு புதிய காவல்துறை கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றிருக்கும் ஜோசப் கேன்லி கிறிஸ்டோபர் அவர்களுக்கு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர மாவட்டம் சார்பாக மாநகர மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் தனபால் பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தீபாவளி பண்டிகைக்காக கனடா அஞ்சல் துறை சார்பில் சிறப்பு அஞ்சல் தலை வெளியீடு. இதில் ஆங்கிலம், ஹிந்தியில் தீபாவளி என்ற வார்த்தையுடன் ரங்கோலி படம் இடம்பெற்றுள்ளது. கனடாவின் பன்முக கலாச்சார கட்டமைப்பை கொண்டாடும் நோக்கில் இந்த நடவடிக்கை. ஆந்திராவின் கர்னூலில் நடந்த ஆம்னி பேருந்து தீ விபத்தில் ஹைதராபாத்தில் பணியாற்றும் திருப்பூரைச் சேர்ந்த இளைஞர் உயிரிழந்துள்ளார். மருத்துவ ஆய்வகத்தில் பணியாற்றும் யுவன் சங்கர் ராஜ் தீபாவளிக்கு விடுமுறை கிடைக்காததால் பண்டிகைக்கு பிறகு பெற்றோரை பார்க்க பேருந்தில் வரும்போது விபத்து நடந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.